ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். உங்கள் தலைமுறை அவர் விடமாட்டார். உங்கள் தலைமுறைகளை அவர் ஆசீர்வதிப்பார். ஆமென். ஹல்லேலூயா. சந்ததிகளை அவர் ஆசீர்வதிப்பார். தேவனுடைய வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
நீதிமான் தன் உத்தமத்தில் நடக்கிறான்,
நீதிமான் தன் உத்தமத்தில் நடக்கிறான்,
அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாயிருப்பார்கள்.
அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாக இருப்பார்கள். நீதிமொழிகள் இருபத்தி ஏழுல ரொம்ப தெளிவாய் வாசிக்கிறோம். இந்திய வம்சவழியை சார்ந்த சிறப்பு விஞ்ஞானி டாக்டர் சந்திரசேகர் அமெரிக்காவிலே சிக்காகோவில் ஒரு முறை ஒரு கான்ஃபரன்ஸில் பேச அழைக்கப்பட்டார். நூறு மைல் பிரயாணம் பண்ணி அந்த கான்ஃபரன்ஸில் அவர் பிரசங்கம் பிரசங்கம் டீச் பண்ண போகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சிக்காகோ அந்த நகரத்தில் ரெண்டே ரெண்டு சீன மாணவர்கள் இருந்தார்கள். அதை அரேஞ்ச் பண்ணவங்க நினச்சாங்க, நிறைய மக்கள் வரல, அதனால் கேன்சல் பண்ணிட்டு போயிடுவாருன்னு. இல்லை, அவர் தன்னுடைய திறமையெல்லாம் சொல்லி கொடுத்தார். நடந்த உண்மை என்ன தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அவற்றை பயிற்ற ரெண்டு மாணவர்களும் நோபல் பரிசு பெற்றார்கள். என்ன ஆச்சரியம், ரொம்ப ஆச்சரியம். ஆனால் தன்னிடம் பயின்ற மாணவர்கள் நோபல் பரிசு பெற்றதை மகிழ்ச்சியாய் பார்த்தார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் அவருக்கு நோபல் பரிசு கிடைத்தது, டாக்டர் சந்திரசேகர். எவ்வளவு நல்ல அனுபவம் இல்லை. என்னுடைய தகப்பனார் ஆண்டவர் அறியாத குடும்பத்தில் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள். ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் முழு நேரம் ஊழியம் செய்தார்கள். அவங்க மரித்து இருபத்தி ரெண்டு வருடம் ஆகிறது. ரெண்டு மூணு ஜிப்பா வேஷ்டி, ஒரு சைக்கிள், நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் சைக்கிள்லேயே பிரயாணம் பண்ணுவார்கள். இயேசு பற்றிய வால் போஸ்ட் ஒட்டுவாங்க, தெரு தெருவா பிரசங்கம் பண்ணுவாங்க. இன்றைக்கு நான் பதினேழு நாடுகளில் கால் வைத்திருக்கிறேன். முப்பத்தைந்து ஆண்டுகள் இந்தியாவிலும் அநேக மாநிலங்களில் அநேக மாவட்டங்களில் கர்த்தருடைய வார்த்தையில் பிரசங்கித்து வருகிறேன். வெளிநாடுகளிலும் பிரசங்கிக்கிறேன். பெருமை வராது, கண்களிலிருந்து கண்ணீர் மாத்திரம் வரும். எல்லா உயர்வுகளும் எல்லா மேன்மைகளும் வரும்போதெல்லாம் கர்த்தரையும் என் தகப்பனையும் நான் மறப்பதில்லை. காரணம், நீதிமான் உத்தமத்தில் நடக்கிறான். அவர் பிற்பாடு பிள்ளைகள் பாக்கியவான்களா இருப்பாங்க. உங்க பிள்ளைகள் நல்லா இருக்கணுமா? உத்தமத்தில் நடங்க. உத்தமம்னா பர்ஃபெக்ட், ஆங்கிலத்தில் வித்தவுட் ஃபால்ட்ஸ், கம்ப்ளீட் ட்ரூத், உண்மை உள்ள பரிபூர்ணமான, த பிளேம்லெஸ், குற்றம் சாட்டப்பட முடியாத வாழ்க்கை. இயேசு உத்தமருக்கு உத்தமர், புனிதருக்கு புனிதர்.
அல்லேலூயா. கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். ஒரு தேவ மனுஷன் சொன்ன ஒரு பொன்மொழியை வாசிக்கலாமா?
நான் சந்திக்கும் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வகையில் என்னை விட உயர்ந்தவராகவே இருக்கிறார்கள் என்பதை நான் கற்றுக்கொண்டேன்.
ஆமென்.
எமர்சன்.
எமர்சன். என்னை விட நான் சந்திக்கிற ஒருத்தர் ஒரு வழியில பெரியவங்களா இருப்பாங்கன்னு சொல்றார். உங்களால் உருவாக்கப்பட்டவங்க பெரியவங்களா இருப்பாங்க. எனக்கு தெரிந்த ஒரு தெய்வ மனிதன் உண்டு. அந்த தெய்வ மனிதன் தரம் சா தரமுள்ள ஒரு விசுவாசி, ஒரு தெய்வ மனிதர். இன்றைக்கு அவங்க பிள்ளைகள் ஊழியம் செய்கிறாங்க. அதை விட மேன்மை என்ன தெரியுமா? அவங்க ஒரு ஆசிரியராக பணிபுரிந்தவர்கள், அவருடைய துணைவியாரும் அவரால் உருவாக்கப்பட்ட ஒரு தெய்வ மனிதன் பத்தாயிரம் விசுவாசிகள் உள்ள திருச்சபையின் போதகராக இருக்கிறார். அந்த திருச்சபையில் கூட நான் பிரசங்கித்திருக்கிறேன். நீதிமான் உத்தமத்தில் நடக்கிறான். பிள்ளைகள் பாக்கியவான்களா இருப்பாங்க. பிள்ளைகளை குறித்து கவலைப்படாதீங்க. உங்க பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருப்பாங்க. உங்களுடைய உத்தமம் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே ஸ்தோத்திரம். உத்தமமாய் வாழ்ந்து பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை சம்பாத்தியம் பண்ண கிருபைதார். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டுடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.